அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, உங்களுடைய நன்மைக்காக நாங்கள் இங்க ஒரு சின்ன பிரார்த்தனை செய்வதற்காக வந்திருக்கிறோம். ஆகையினால நீங்கள் எல்லாருமே இந்த பிரார்த்தனையில கலந்து கொள்ளலாம். ஒருவேளை நீங்க வியாதியோடு, தரித்திரத்தோடு, கடன் பிரச்சனையோடு, செய்வினை கட்டுகளினாலே, பிசாசுடைய பிடியினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் இந்த பிரார்த்தனையில கலந்து கொள்ளுங்கள். இலவசமாகவே உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் தருவார். இருபது வருடங்களுக்கு முன்பாக இப்பொழுது நான் நின்று உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அதே போல நான் வியாதிப்பட்ட சூழ்நிலையில, மரண படுக்கையில் இருந்த அந்த சூழ்நிலையில ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க, ஐயா இயேசுவை நம்புங்க, இலவசமாகவே இயேசு உங்களுக்கு சுகம் தருவார் அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்க என்கிட்ட ஒரு துண்டு பிரதியை கொடுத்தாங்க. இத படிங்க ஐயா, இத படிச்சுட்டு இயேசுவே நீ கூப்பிடுங்க, அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு சுகம் தருவார் அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே நம்பினேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இருபது நாள் நான் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தேன். ஆனா சுகம் கிடைக்கல. பாருங்க, கடைசியில் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி நான் கூப்பிட ஆரம்பித்தேன். இயேசுவே எனக்கு சுகம் தாரும் என்று நான் கேட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல வந்து என்னை தொட்டு சுகமாக்கினார். நான் சுகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நான் நின்று கொண்டு பேசுகிறேன் என்றால் எனக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் கொடுத்தார். நான் சுகம் பெறுவதற்காக ஒரு ரூபாய் கூட பணம் செலவு பண்ணல. இயேசுவே நீ கூப்பிட்டேன், என் பக்கத்துல வந்துட்டார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அதனால நீங்களும் ஏதாவது கஷ்டத்துல, ஏதாவது பிரச்சனையில, ஏதாவது போராட்டத்துல நீங்க இருப்பீர்கள் அப்படின்னா, ஒருவேளை என்னை போல வியாதிப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்றால், நீங்க ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா ஏசப்பா உங்க பக்கத்துல வருவாங்க. உங்களை வந்து தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி சுகமாக்குவாங்க. உங்க பிரச்சனையெல்லாம் மாற்றி கொடுப்பாங்க. ஒருவேளை யாராவது உங்களுக்கு விரோதமா பில்லி சூனியம் மந்திரம் வச்சிருப்பாங்க அப்படின்னா இயேசுவேன்னு கூப்பிட்டீங்கன்னா அந்த மந்திரம், அந்த குட்டி சாத்தானுடைய கிரியைகள் எல்லாம் அப்படியே விலகி போய்விடும். ஒரு சகோதரி என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா நான் மந்திரத்தினால பாதிக்கப்பட்டிருந்தேன், மந்திரத்தினால நான் பாதிக்கப்பட்டிருந்தேன், வியாதி நிமித்தம் நான் மந்திரக்காரர்கிட்ட போய் தாயத்து வாங்கி கட்டினேன். வியாதி நிமித்தம் அவங்க என்னெல்லாம் கொடுத்தாங்களோ அதெல்லாம் நான் வந்து செஞ்சேன். ஆனா சுகம் கிடைக்கல. ஆனா நீங்க நடத்தின ஒரு கூட்டத்துக்கு நான் வந்தேன். இயேசுவேன்னு கூப்பிட சொல்லி சொன்னீங்க, இயேசுவேன்னு கூப்பிட்டேன். பாருங்க, அந்த நொடி பொழுதே நான் அப்படியே கீழே விழுந்துட்டேன்ப்பா. என்ன நடந்ததுன்னே தெரியாதுயா, நான் கீழே விழுந்துட்டேன். அந்த நிமிடம் முதற்கொண்டு நான் பரிபூரணமான சுகத்தை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க. அதனாலதான் நாங்க உங்களுக்கு வந்து சொல்றோம், யாராவது உங்களுக்கு செய்வன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, மந்திரத்தினால பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னா, இயேசுவேன்னு கூப்பிட்டா போதும். நீங்களே உங்க வீட்டுல இருந்து இயேசுவேன்னு கூப்பிட்டா போதும், உடனே அந்த மந்திர கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டுரும். நீங்க விடுதலை ஆயிருவீங்க. இன்னைக்கு நிறைய பேரு ஒரு குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்னா மந்திரம் பண்றாங்க, சூனியம் பண்றாங்க. அதுக்கு ஒரே ஒரு தீர்வு, அந்த மந்திரம் சூனியம் உங்களை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா இயேசுங்கிற அந்த ஒரு வார்த்தை போதும். இயேசுங்கிற அந்த வார்த்தையை நீங்க சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னா அந்த சாத்தான் ஓடியே போயிருவாங்க. உங்களை முடக்கணும் அப்படின்னு ஏவி விட்டுருப்பாங்க பாருங்க, அந்த ஆவி இயேசுவேன்னு கூப்பிட்டீங்க அப்படின்னா அது உடனே உங்களை விட்டு, உங்க குடும்பத்தை விட்டு, உங்க வீட்டை விட்டு ஓடிரும். நீங்க ஆசீர்வாதமா வாழலாம். அதனால எல்லாத்துக்கும் தீர்வு இயேசுதான். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். இந்த பூமியில ஜனங்களை கஷ்டத்திற்குள்ளும் கண்ணீருக்குள்ளும் வேதனைக்குள்ளும் கொண்டு வரான் பாருங்க அந்த சாத்தான், அந்த பிசாசு. அந்த பிசாச ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். சிலுவையில ஜெயித்தார். வேத வசனம் சொல்லுகிறது, பிசாசுடைய துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு அவனை வெளியரங்க கோலமாக்கி சிலுவையில வெற்றி சிறந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சிலுவையில இயேசு கிறிஸ்து சாத்தான ஜெயித்தார். அதனால இயேசுங்கிற அந்த பெயரை நீங்க உச்சரிப்பீங்க அப்படின்னா, இயேசுங்கிற அந்த பெயரை நீங்க சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்னா உடனே சாத்தான் உங்களை விட்டு ஓடி போயிடுவான். குடும்பத்திற்குள்ள பிரச்சனைகளை, கஷ்டத்தை, கண்ணீரை, வேதனைய, நஷ்டத்தை, மரணத்தை உண்டாக்குகிற அந்த சாத்தான் உடனே உங்களை விட்டு ஓடி போயிடுவான். நான் இயேசுவேன்னு கூப்பிட்டேன், ஏசப்பா என் பக்கத்துல வந்தாங்க, சாத்தான் என்னை விட்டு ஓடி போயிட்டான். வியாதியிலிருந்து நான் விடுதலை பெற்றுக் கொண்டேன். அதனால்தான் உங்களுக்கு இந்த காலை வேளையில வந்து நாங்க சொல்றோம், ஐயா அம்மா, நீங்க இலவசமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவிடத்துல நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு பணம் காசு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற இடத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, இருதயத்திலிருந்து இயேசுவேன்னு கூப்பிடுங்க. ஒரு மனுஷங்கிட்ட உங்க கஷ்டத்தை எப்படி சொல்லுவீங்க? அதே போல இயேசுவேன்னு கூப்பிட்டுட்டு நீங்க உங்க கஷ்டம், உங்க பிரச்சனை, உங்க காரியங்கள் எல்லாம் அவர்கிட்ட சொல்லலாம். நீ இயேசுவேன்னு கூப்பிட்ட உடனே அவர் உங்க பக்கத்துல வந்துருவார். என்னை நோக்கி கூப்பிடுங்கள்னு சொல்லியிருக்கிறார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். இயேசுவேன்னு கூப்பிட்டீங்கன்னா உடனே அவர் வந்து விடுதலை ஆக்குவார். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. யாரு கூப்பிட்டாலும் வருவார். சர்ச்சைக்கு போறவங்க தான் கூப்பிடணும், இயேசுவை கும்பிடுறவங்க தான் கூப்பிடணும் அப்படி இல்ல. எல்லாருக்கும் அவர் பொதுவான கடவுள், முழு உலகத்திற்கும் பொதுவான கடவுள். ஆகையினால உங்க கஷ்டம், உங்க பிரச்சனை, உங்க போராட்டம் எல்லாமே ஒரே நொடி பொழுதுல தீரும். தீர்க்க வல்லமையுள்ளவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆகையினால இயேசுவை நீங்க நம்புங்க. அவர் சிலுவையில சிந்தின ரத்தத்தை நம்புங்க. இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அவர் நிச்சயமாகவே உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க சந்ததியையும் ஆசீர்வதிப்பது நிச்சயம். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை நான் ஏறெடுக்க போகிறேன். யாரா இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்திலிருந்து ஒரே ஒரு நிமிடம் இயேசுவேன்னு உங்க மனசுல இருந்து நீங்க கூப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதை நீங்க உணர்வீங்க. உங்க குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் நீங்குவதை உணர்வீங்க. உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கு காரணமா இருந்த சாத்தான் உங்களை விட்டு போயிருவான். சாத்தான் இன்னைக்கு அநேக குடும்பங்களில, பிசாசு அநேக குடும்பங்களில போராட்டங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் உண்டாக்கி வச்சிருக்கிறான். ஆகையினால இன்னைக்கு ஒரே ஒரு தீர்வு, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. நான் கூப்பிட்டேன், ஆண்டவராகிய இயேசு என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். நான் கூப்பிடும் போது கிறிஸ்தவன் கிடையாது, ஆலயத்திற்கு போகிறவன் கிடையாது, இயேசுவேன்னு கூப்பிட்டேன், அவர் என்னை சுகமாக்கினார். அதனால நீங்க யாரா இருந்தாலும் சரி, நான் இப்ப உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை நான் பண்ண போறேன். அந்த சமயத்துல என்னோடு கூட இணைந்து நீங்களும் அந்த பிரார்த்தனையில ஈடுபடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பரலோக பிதாவே, இந்த கால வேளையில அநேக மக்கள் இந்த வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் சந்தோஷம், ஒவ்வொரு வீட்டிலையும் சமாதானம், ஒவ்வொரு வீட்டிலையும் ஆறுதல் உண்டாகட்டும்ப்பா. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா வீட்டின் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்கள் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும்ப்பா. எல்லா மக்களையும் ஆசீர்வதி, மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க, விளைநிலங்களை ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும்ப்பா. பிரச்சனையோடு போராட்டத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருடைய பிரச்சனையும் நீக்கி ஆறுதலையும் சமாதானத்தையும் ஏசப்பா நீங்க கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்காக நீங்க சிலுவையில ரத்தம் சிந்தி இருக்கிறீங்க. எங்களுடைய பாவத்திற்காக சாபத்திற்காக நீங்க ரத்தம் சிந்தி இருக்கிறீங்க. அந்த ரத்தம் ஆண்டவர் எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும். இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தி பரலோகத்தின் பிள்ளைகளாய் சொர்க்கத்தின் பிள்ளைகளாக மாற்றி ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொருவரையும் தொட்டதற்காய் நன்றி, ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.